புதுச்சேரியில கடல் சீற்றம் தீவிரமா காணப்படுது. பல்வேறு இடங்கள்ல காற்றினுடைய வேகமும் அதிகரிச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய சூழல் தொடர்பான தகவல்களோடு செய்தியாளர் எழில் இணைஞ்சிருக்காரு. அவர் தரக்கூடிய தகவல்களை பார்க்கலாம்.
டிட்வா புயல் தனது ஆட்டத்தை புதுச்சேரியில் தொடங்கியுள்ளது என்றே கூற வேண்டும். ஏனெனில் இன்று காலை முதல் புதுச்சேரி கடற்கரை ஆக்ரோஷமாக காணப்படும் நிலையில் தற்பொழுது மிகவும் கொடூரமாக காணப்படுகிறது. அலைகள் கடுமையாக எழும்பி வருகிறது. மேலும் காற்றின் வேகம் நேரமாக நேரமாக அதிகரித்து கொண்டே வருகிறது. மழையும் குறைந்த பாடில்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்க பொதுமக்கள் தங்களது வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இருந்த போதிலும் நேரம் ஆக ஆக இந்த மழையானது அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் இந்த மழையின் காரணமாக பாதிப்பு ஏற்படும் என்பதால் புதுச்சேரி அரசு சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் முகாம்களும் தயார் நிலையில் உள்ளது. போக போக பொறுத்திருந்து இந்த டிட்வாவின் ஆட்டம் எப்படி இருக்கும் என்பதை காத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி எழில்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.